வா திருச்சிற்றம்பலம். குரு வாழ்க, குருவே துணை. இன்றைய பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மாணிக்க வாசக பெருமான் பாடிய திருவாசகம். இந்த திருவாசகத்து தேன் துளியிலேருந்து ஒரு பதிகம் பார்க்க போகிறோம். பதிகம் எண் இருபத்தி ஐந்து, ஆசைப்பத்து, திருப்பெருந்துறையில் அருளியது, ஆத்தும இலக்கணம். தேன் துளியில் ஒரு துளி இன்றைக்கு வந்து நம்ம ருசிக்க போகிறோம். வாங்க பதிகத்துக்கு போகலாம். கருட கொடியோன் காண மாட்டான் கழல் சேவடி என்னும் பொருளை தந்திங்கென்னை ஆண்ட பொல்லாமணியேயோ, இருளை துறந்திட்டு இங்கே வா என்று அங்கே கூவும் அருளை பெறுவான் ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே, அருளை பெறுவான் ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே. மொய்ப்பால் நரம்பு கயிறாக மூளை என்பு தோல் போர்த்த குப்பாயம் புக்கு இருக்க கில்லேன் கூவி கொல்லாய் கோவேயோ, அப் எப்பால் அவர்க்கும் அப்பாலாம் என்னார் அமுதேயோ, அப்பா காண ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே, அப்பா காண ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே. சீவாந்தி மொய்த்து அழுக்கொடு திரியும் சிறு குடில் இது சிதைய கூவாய் கோவே கூத்தா காத்து ஆட்கொள்ளும் குருமணியே, தேவா தேவர்க்கு அறியானே சிவனே சிறிது என் முகம் நோக்கி ஆவா என்ன ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே, ஆவா என்ன ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே. மிடைந்து எலும்பு ஊத்தமிக்கு அழுக்கு ஊரல் வீரிலி நகை கூடம் தொடர்ந்தனை நலிய துயர் உருகின்றேன் சோத்தம் பெருமானே. உடைந்து நைந்து உருகி உள்வொளி நோக்கி உன் திருமலர் பாதம் அடைந்து நின்றிடுவான் ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே, அடைந்து நின்றிடுவான் ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே. அழிபுண்ணாகத்து புறந்தோல் மூடி அடியேன் உடையாக்கை புளியம்பழம் ஒத்து இருந்தேன் இருந்தும் விடையாய் பொடியாடி எளிவந்தென்னை ஆண்டு கொண்ட என்னார் அமுதேயோ, அலியேன் என்ன ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே, அலியேன் என்ன ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே. எய்த்தேன் நாயேன் இனி எங்கு இருக்க கில்லேன் இவ்வாழ்க்கை வைத்தாய் வாங்காய் வானோர் அறியா மலர் சேவடியானே. முத்தா உந்தன் முகவொளி நோக்கி முறுவல் நகை காண அத்தா சால ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே, அத்தா சால ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே. பாரோர் விண்ணோர் பரவி ஏத்தும் பரணே பரஞ்சோதி வாராய் வாராய் உலகம் தந்து வந்தாட்கொள்வானே. பேராயிரமும் பரவி திரிந்து எம் பெருமான் என ஏத்த ஆராவமுதே ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே. ஆராவமுதே ஆசைப்பட்டேன் கண்டேன் அம்மானே. கையால் தொழுதுன் கழல் சேவடிகள் கழும தழுவிக்கொண்டு எய்யாதெந்தன் தலைமேல் வைத்து எம் பெருமான் பெருமான் என்று ஐயா எந்தன் வாயால் அரைச்சி அழல் சேர் மெழுகு ஒப்ப ஐயாற்றரசே ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே. ஐயாற்றரசே ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே. ஐயாரா ஆரூரா ஐயாரா ஆரூரா ஐயாரா ஆரூரா ஐயாரா ஆரூரா ஐயாற்றரசே ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே. செடியாராக்கை திறமர வீசி சிவபுர நகர்ப்புக்கு கடியா ஜோதி கண்டு கொண்டென் கண்ணினை களி கூற படிதான் இல்லா பரம்பரனே உன் பழடியார் கூட்டம் அடியேன் காண ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே. அடியேன் காண ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே. அடியேன் காண ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே. வெஞ்சேலனைய கண்ணார்தம் வெகுளி வலையில் அகப்பட்டு நைஞ்சேன் நாயின் ஞான சுடரே நானோர் துணை காணேன். பஞ்சேரடியால் பாகத்தொருவா பவல திருவாயால் அஞ்சேல் என்ன ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே. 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 திருச்சிற்றம்பலம். சிவகாமி அம்மை சமேத ஆனந்தமா நடராச பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. இந்த தேன் துளி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன், வளர்க சிவமுடன். திருச்சிற்றம்பலம்.